எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அந்த பிள்ளை நான் கல்யாணம் முடிக்க போறது எனக்கு ஒரு நல்லது நடக்க போகுது இல்லப்பா வடமதுரை சொசைட்டியில் ஒண்ணு பிறகு எனக்கு தான் அனிமேட் ஆமா அந்த தர போகுது அப்படியா ஆமா நல்ல ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு நீங்க பொம்பளை தான் ரோடு தராங்க நமக்கு தராங்க அது மாதிரி உங்க காதல் என்னையா இருக்கும் நிறைய இருக்கும் நிறைய அள்ளி உடனும் நான் கொண்டு போய் பேப்பில் வச்சு நான் கூட வீட்டில் திறந்தது பாத்துக்கணும் எடுத்து மறைக்கொழு ஏதான சாப்பிட்டாங்க கோயில் அதான சாப்பிட்டோம் நீ வந்து பாத்தியா நீ வந்து பாத்தியா என்னதையா இவ்வளவு பேர் காதல் பண்ற நல்லா பாடுற நீ வந்து வெதர் நக்கி போனன்ற எவர நக்கியா யார் வெதர் நக்கி எதிர அணிக்கியா எதிர அணிக்கியா ஆமா எதிர அணிக்கி